வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நெல்லிக்காய் தீபம் வந்து சிறப்புகள் தான் பார்க்க போகிறோம். அது வந்து எந்த கிழமை வந்து ஏற்றணும், எந்த கடவுளுக்கு வந்து ஏற்றணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து எப்படி வந்து எந்த முறையை வந்து ஏற்றணும் அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து புரியும். நெல்லிக்காய் தீபம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் வந்து ஏற்றுறது வந்து மிகவும் சிறப்பு. அஷ்டலக்ஷ்மியின் அருள் வந்து கிடைக்கும். அஷ்டலக்ஷ்மியின் அருள் வந்து கிடைக்கணும், வீட்டில் இருக்க வறுமை நிலையெல்லாம் மாறணும், செல்வமே இல்லாத நிலைமை எல்லாமே மாறணும், கடன் தொல்லை வந்து அதிகமாக இருக்குது அதெல்லாம் வந்து மாறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஒரு வேண்டுதல், இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இழந்த சொத்துக்கள் ஆகட்டும், இழந்த நகையாகட்டும், இல்லை உங்கள்கிட்ட வந்து நிறைய செல்வம் எல்லாமே இருந்தது, ஆனால் வந்து ஏதோ ஒரு விஷயத்தினால வந்து நீங்கள் எல்லாமே இழந்துட்ருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு நிலையில் வந்து நீங்கள் இருந்துகிட்ருக்கீங்க, அப்படி ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து நல்ல பலனை வந்து கொடுக்கும் இந்த நெல்லிக்காய் தீபம். இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 2 நெல்லிக்காய் வந்து வாங்கணும். அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஃப்ரெஷ்ஷாக இருக்க நெல்லிக்காயாக வாங்கிக்கோங்க. அதில் வந்து எந்த விதமான அந்த பிளாக் டாட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு மேல் பாகத்தை வந்து எடுத்துகிட்டு ஒரு துளை மாதிரி, அதாவது ஒரு விளக்கு வடிவத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நெல்லிக்காயை வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நெல்லிக்காயை வந்து நீங்கள் வந்து அப்படியே வச்சு உங்களால் விளக்கேற்ற முடியாது. அதனால் வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அகல் விளக்கு இருக்கு இல்லையா, 2 மண் அகல் விளக்கு வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே நெல்லிக்காயை வச்சு அதுக்கப்புறம் உங்களால் விளக்கேற்ற முடியும். அதுக்கு மேலே வந்து வைங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சள் திரி போட்டு நீங்கள் ஏற்றுறது வந்து மிகவும் நன்மை வந்து உங்களுக்கு கொடுக்கும். உங்கள்கிட்ட வந்து மஞ்சள் திரி இல்லைன்னா நீங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சள்லையும் நல்லெண்ணெயையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து குழைத்து அதில் அந்த திரியில் வந்து நீங்கள் வந்து இது பண்ணிவிடுங்க. அந்த திரியில் தோய்த்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மஞ்சள் திரி வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெய் ஊற்றி, இந்த நெல்லிக்காயில் வந்து நெய் ஊற்றி ஏற்றுறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சிறப்புகளை வந்து அள்ளி கொடுக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ வந்து துன்பத்தில் இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அதிலேருந்து வந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வந்து அதிகமாக வந்து இருக்குது. மஞ்சள் திரி போட்டுட்டு நீங்கள் வந்து லக்ஷ்மி தாயாருக்கு வந்து வழிபட்டுக்கோங்க. உங்களோட வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை வேண்டி லக்ஷ்மி தாயாரை வணங்கி நீங்கள் வந்து வேண்டும் போது உங்களுக்கான வேண்டுதல் வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஏன்னா மனுஷங்களால் வந்து முடியாத விஷயங்கள் வந்து தெய்வம் வந்து துணை இருந்து கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. மனுஷங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான இருக்க விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கு வந்து ரொம்பவே வந்து எளிமையான ஒரு விஷயம்தான். உங்களோட வேண்டுதல் தான் முக்கியம். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து வேண்டுறீங்க, நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து உண்மையாக நீங்கள் வந்து வேண்டுறீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லவங்களாக இருக்கீங்க, அந்த ஒரு விஷயந்தான் வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கு வந்து தெரியும். உங்கள்கிட்ட வந்து பணம் இருக்கா, உங்கள்கிட்ட வந்து அந்தஸ்து, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தெய்வத்துக்கு வந்து தெரியாது. தெய்வத்துக்கு வந்து உங்கள்கிட்ட உண்மையான பக்தி இருக்கா, உங்களுக்கு வந்து இரக்க குணம் இருக்கா, நீங்கள் வந்து எல்லாருக்கும் உதவுற நிலமையில நீங்கள் வந்து பண்ணுவீங்களா, உங்கள்கிட்ட வந்து நிறைய செல்வம்லாம் இருந்ததுனாலும் நீங்கள் வந்து அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மனம் இருக்கா, அதெல்லாமே தான் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வந்து பார்ப்பாங்க. மற்றபடி வந்து மனிதர்கள் மாதிரி வந்து ரொம்ப இந்த மாதிரி பணம் இருக்கவங்க கிட்ட தான் பேசணும், நகை இருக்கவங்க கிட்ட தான் பழகணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனிதர்களுக்கு மட்டும்தான் அதெல்லாம் வந்து இருந்துகிட்ருக்கும். கடவுளுக்கு வந்து தூய்மையான அன்பு, தூய்மையான பக்தி இதுதான் வந்து முக்கியம். அதனால் இதை மட்டும்தான் வந்து கடவுள் வந்து எதிர்பார்ப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றுங்க. வெள்ளிக்கிழமை வந்து ஏற்றணும் இந்த நெல்லிக்காய் தீபத்தை. நீங்கள் வந்து உங்களோட கஷ்டம் வந்து குறையும், படிப்படியாக வந்து குறைஞ்சிட்டே வரும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன் எப்படி ஏற்றணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த அகல் விளக்குலையும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து வைத்துட்டு நெல்லிக்காய்க்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து நீங்கள் வந்து அந்த அகல் விளக்கு உள்ளே நெல்லிக்காயை வச்சுட்டு நீங்கள் வந்து நெய் ஊற்றி நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து அஷ்டலக்ஷ்மிக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் தீபம் வந்து ஏற்றி பலன் பெற்றுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் வந்து இதே மாதிரி நீங்கள் வந்து குபேரருக்கும் வந்து நீங்கள் ஏற்றலாம். ஆனால் வந்து என்று ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து வியாழக்கிழமை வந்து இதே மாதிரி வந்து நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றலாம். குபேரருக்கு வந்து மிகவும் பிடித்த தீபம் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் தீபம். நெல்லிக்காய் தீபத்தை வந்து வியாழக்கிழமை அன்று நீங்கள் வந்து ஏற்றி நீங்கள் வந்து வழிபட்டும் போது உங்களுக்கான வேண்டுதல், நீங்கள் வந்து எவ்வளோ வந்து கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, அதுலேருந்து நீங்கள் படிப்படியாக வந்து மீண்டு வந்துடலாம். உங்களுக்கு வந்து பண கஷ்டங்கள் வந்து நிறைய இருந்துகிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நகை வந்து எதுவுமே வாங்க முடியாத நிலமையில இருந்தாலும் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிடும். நீங்கள் வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது, சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்குது. அதனால் வந்து நம்பிக்கையோடு நீங்கள் வந்து தூய்மையான பக்தி கொண்டு நீங்கள் வந்து இந்த ஒரு வேண்டுதலன் வந்து நீங்கள் வந்து வேண்டி நீங்கள் வந்து பூஜையை வந்து பண்ணுங்கள். வியாழன் வெள்ளி வியாழக்கிழமை வந்து குபேரருக்கு வந்து ஏற்றுங்க.
வெள்ளிக்கிழமை வந்து அஷ்டலக்ஷ்மிக்கு வந்து ஏற்றி வந்து வழிபடுங்க, பூஜையை வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். எதுக்குமே வந்து நீங்கள் வந்து பயப்பட வேணாம். எதுக்குமே வந்து நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து உங்களை வந்து கைவிட்டுற மாட்டார். நீங்கள் வந்து நம்புறீங்க, நம்பி உங்களோட வேண்டுதல் வந்து தூய்மையாக இருக்க பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மை தான் நடக்கும். எந்த ஒரு தீமையும் உங்களை தேடி வராது. அதனால வந்து நீங்கள் வந்து எதுக்குமே பயப்பட வேணாம். நான் சொன்ன இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் வந்து ஒரு 2-3 வாரமாவது வந்து ஏற்றி பாருங்கள். இந்த நெல்லிக்காய் தீபம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்கள் கருத்துக்களையும் பதிவு பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.